இனிதான மாலை வேளையிலே நம்ம பெருமைக்குரிய ஷெப்பர்ட் விரிவாக்கத்துறை நூற்றி எண்பத்தி ஒரு வருடம் கல்லூரி, இதில் நாற்பதாவது வருடத்தில் அடி எடுத்து வைக்க போகிறது ஷெப்பர்ட் விரிவாக்கத்துறை. ரொம்ப வலிமையான ஒரு துறை இது. எப்படி தெரியுமா? தொண்ணூத்தாறு கிராமம், இருபத்தி ரெண்டு குடிசை வாழ் பகுதிகள், கிட்டத்தட்ட ஏழாயிரம் மாணவர்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் மத்தியில் இந்த சமூக கல்வி பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வலிமை மிக்க இந்த துறை மாணவர்களால், பேராசிரியர்களால், நம்முடைய இயேசு சபை, நம்மளுடைய ஆ, முக்கியமான அருட்தந்தைகளால் எழுப்பப்பட்ட இந்த அற்புதமான ஒரு துறை இன்று சிற-, சிறந்து விளங்குகிறது. நாக் விசிட் அப்ரிசியேஷன்ல ஏ பிளஸ் பிளஸ் நமக்கு கிடைப்பதற்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் இந்த ஷெப்பர்ட் விரிவாக்கத்துறை. அப்படி ஒரு துறையில இன்றைக்கு எளிமையான ஒரு, ஆ, முறையில, சிறப்பான முறையில நம்மளுடைய நம்பிக்கையின் ஒளியா இருக்கக்கூடிய நம்முடைய கிறிஸ்துவின் பிறப்பு தின விழாவையும் வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விழாவினையும் கொண்டாட இருக்கின்றோம், கூடியிருக்கின்றோம். இந்த அற்புதமான ஒரு விழாவிலே நம்முடைய தொடங்கி வைப்பதற்காக நம்முடைய கல்வி கலைமனையின் அதிபர் அவர்களை நம்முடைய இயேசு, குழந்தை இயேசுடைய திருவுருவத்தை பீடத்தில் வைத்து ஒரு பிளெஸிங்கை பண்ணிட்டு ஒரு மெசேஜ் கொடுக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன். Welcome பண்ணுறேன்.